லட்சுமி,
இதோ வரேங்க. ஏண்டா இன்னைக்கு ஸ்கூல் லீவு தானே? அந்த மனுஷன் பாவம் ஒத்தையிலே கஷ்டப்படுறாரு, ஹெல்ப் பண்ணலாம்ல.
லட்சுமி
வரேங்க. ம். ஆமா, உன்னைய பெத்ததுக்கு ஒரு எருமையை பெத்திருக்கலாம், சாணியாவது மிச்சமா இருக்கும்.
எப்படி எப்படி என்னைய பெத்ததுக்கு எருமையை பெத்திருக்கலாமா?
ம்
கிரவுண்ட்ல விளையாடுறதுக்கு பசங்கெல்லாம் நைக்கி ஷூவோட வரானுங்க. நைக்கின்னா என்னன்னு தெரியும்ல? ஐயாயிரம் ரூபாய். ஸ்கூலுக்கு வரதுக்கு பல்சர் பைக் வேற. இதெல்லாம் நான் உன்கிட்ட கேட்டேனா? அதெல்லாம் நான் எப்படி கண்டுக்காம போயிட்டு இருக்கேனோ அதே மாதிரி நீயும் இதெல்லாம் கண்டுக்காம போயிட்டே இருக்கணும்.
ம்
இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகக்கூடாது லட்சுமி. உட்காந்து யோசிக்கணும். நீங்க ஒன்று செஞ்சா நாங்க ஒன்று செய்வோமா? இதுக்கு பேர் தான் கிவ் அண்ட் டேக் பாலிசி. பட்ட எல்லாத்துக்கும் தலையாட்ட வேண்டியது.
ம்.
மா, இந்த ஆளுகிட்ட நூறு ரூபாய் வாங்கி கொடுமா.
எந்த ஆள்கிட்ட?
அதான் உன் புருஷன்கிட்ட.
ஏண்டா அப்பான்னு ஒரு மரியாதை இல்ல?
மா டைம் ஆயிடுச்சுமா, வாங்கி கொடுமா.
சரி, இப்போ உனக்கு எதுக்கு நூறு ரூபாய் சொல்லு?
ரோனி வீட்டுல குரூப் ஸ்டடி படிக்க வீடு தான் தருவாங்க, சோறுமா போடுவாங்க.
ஏன் அவனுங்க இங்க வரும்போது நான் போடுறதில்ல?
மா நூறு ரூபாய்க்கு ஆயிரம் கேள்வி கேட்காத வாமா.
ஏய் வர இருடா.
யோ ஒரு ரூபா கூட.
நீங்க தான் ஒரு ரூபா கொடுக்கணும்.
சரி ரெண்டு ரூபா கூட ஒரு ரூபா தரேன்.
இதுக்கெல்லாம் போய் பிச்சை எடுக்கலாம்.
என்னங்க உங்க பையனுக்கு ஒரு நூறு ரூபாய் பணம் வேணுமா?
நூறு ரூபாயா?
ம்
உன் பையன் மேட்சில் என்னடி மார்க்கு?
இப்ப எதுக்குங்க அதெல்லாம் கேட்டுக்கிட்டு?
இல்ல பீர் நூறு ரூபா, பெப்பர் சிக்கன் முப்பது ரூபா, என்ட்ரன்ஸ் பத்து ரூபா, இதுக்கே நாற்பது ரூபா குறையுது. இவன்லாம் மேக்ஸ் என்னத்தை படிச்சு?
போங்க, அவன் வீட்டுல பாலே சரியா குடிக்கிறது இல்ல, அவனை போய்.
பீர் குடிக்கிறவன்லாம் எவன்டி பால் குடிப்பான்?
ஏங்க அப்படியாங்க?
என்ன நொப்படியாங்க? அவன் தலையில நல்லா மிளகா அரைச்சிட்டு அலையிறான். அவன்கிட்ட கேட்டா அவனே சொல்லுவானே.
Daddy, I have to purchase for the project work பா. எனக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வேணும், ப்ளீஸ்.
இங்கிலீஷ் வேற பேசுற, இல்லைன்னு சொல்ல முடியாது. எப்ப ரிட்டர்ன்?
ஃப்ரெண்ட்ஸ் வெளியில் வெயிட் பண்ணுறாங்க. ஈவினிங் வரும்போது பஸ்ஸில் வந்துடுவேன்.
பஸ்ல வேணாம், ஆட்டோலையே வா.
ம். வெவ்வே.
டெல்லி, டேய் டெல்லி போயிட்டானா? ஷார்ப்பா இருக்காங்க. ஏ பத்தியாடி, அவ ஃப்ரெண்டு வந்திருக்கான்னு இவன் காணாம போயிட்டான்.
என்ன
இதெல்லாம் குரூப் சேர்ந்து படிக்கிற மூஞ்சியா? குரூப் சேர்ந்து குடிக்கிற மூஞ்சி. இந்தா இதை அவன் வந்தா கொடுத்துரு.
ஏங்க அவன் என்ன பிச்சைக்காரனா சில்லறையா குடுக்குறீங்க?
ஏன் உன் ஜெயினவனே கழட்டி கொடு, ஒரு வாரம் சந்தோஷமா இருப்பான். பார்த்து தூங்குறீ.
ம்.
தோ பர்ரி உன் தம்பிய
பார்க்கலாம்.
ஓய். ம் அது ஒரு லூசு. வாடி. ம்
ஏன்டா இப்படி என் மானத்தை வாங்குற?
என்னது மானத்தை வாங்குறேன்னா? அவங்கள எனக்கு பிடிச்சிருக்கு ப்ரொபோஸ் பண்றேன். ப்ரொபோஸ் பண்றது தப்பா?
ப்ரப்போஸ் பண்ணது ஒன்றும் தப்பு இல்ல. ஆனா அக்காவோட ஃப்ரெண்டையே ப்ரப்போஸ் பண்றப்ப அதான் தப்பு. அவ உன்னோட மூணு வயசு பெரியவ.
விண்ணை தாண்டி வருவாயா கௌதம் மேனன் படம் முன்னாடி தேட்டர்ல பார்த்தல, ஒன்னும் தப்பா தெரியல.
அவனை டிக்கெட் எடுக்க அனுப்பாதன்னு சொன்னேன், இப்ப பாத்தியா?
அவகிட்ட நீ செருப்படி வாங்குற வரைக்கும் திருந்த மாட்டேன்.
மொபைல் ஃபேமிலி பேக் அவர்கிட்ட கொடுத்துரு.
ஃபேமிலி பேக்கா?
எங்க ஃபேமிலிகளே பேசிக்கிட்டு இருக்கு.
நீ வாங்குற சில்லற காசுக்கு இதெல்லாம் உனக்கு தேவையா?
இதெல்லாம் பப்ளிக்ல பேசி அசிங்கப்படுத்த கூடாது. போ போ போயிட்டே இரு.
சத்தியமா சொல்ற, நீ திருந்தவே மாட்ட.
வாடி.
She's a chick, Cadillac, oh so beautiful, oh bountiful. I got a girl you like. I, I.
Hi ஹாய் ஹாய் மச்சான்.
ஆடா ஆடா. ஆயா எவ்வளோ நேரம்டா ரோட்ல வெயிட் பண்றது? இந்த டப்பா சீப்பத்துறது எவ்வளோ நேரமா உனக்கு?
ஆ டீசல் போடணும், காசு எடு.
ஓகே, எவ்வளோ மச்சான் மைலேஜ் தருது?
தூ ஒத்திட்டு வண்டியில ஏறா. ஏ அர்ஜுன் எங்கடா?
அதோ
ஆமா ஆமா நான் இருக்கிறேன். ஹலோ ஹலோ
ஹலோ திவ்யா, நான் அர்ஜுன் பேசுறேன்.
ஹலோ.
திவ்யா, நான் அர்ஜுன்.
என்னடா வீட்டுக்கு கால் பண்ணாதேன்னு எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன்.
நீ இன்னும் கிளம்பல?
எங்க?
எங்கயா? இந்த வாட்டி கண்டிப்பா வரேன்னு சொன்னல.
நான் வரல.
ஏன்?
நீங்க பாய்ஸ் எல்லாம் தண்ணி அடிப்பீங்க.
தண்ணிலாம் இல்ல, ஒன்லி பியர்.
பியர் தண்ணி இல்லையோ?
அதெல்லாம் தலை பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூல் ட்ரிங்க்ஸ் ஆக்கிருச்சு.
அப்பா விட மாட்டாங்க.
ஆமா, எங்க அப்பாலாம் ஏடிஎம் கார்டு கொடுத்து வாழ்த்தி வழி அனுப்பி வைப்பாங்களா? ஏதாவது பொய்ய சொல்லிட்டு வா.
அப்பா கிட்ட நான் போய் சொல்ல மாட்டேன்.
அப்பா உண்மையை சொல்லிட்டு வா.
ஆ yeah yeah N A O H plus H C L gives N A C L plus H.
என்னடா கடலையா?
Hello hello hello.
All over good sound, bringing up and breaking up ball. Oh, I cannot say, I cannot say no.
குடுறே, Enjoy.
More. Love it, love it, uh, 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 uh,
மச்சான். Avinash, hi hi hi.
uh, uh. Mama,
Okay.
uh, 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 uh.
Done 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 done.
I don't, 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 don't way, like a
மச்சான், டோர் மூடி இருக்கு, உள்ள ஏதோ மேட்டர், போய் பார்த்துட்டு வரலாமா?
ம் ம் ஆ ம் அடச்சி, அதையும் கட்டு. ஏய், இதுக்கு போய் பயந்துக்கிட்டு. This formula is very easy D.
பயப்படாதீங்க, நீங்க யாரும் பயப்படாதீங்க. இந்த இருமல் உங்களை ஒன்றும் பண்ணாது. பழகுன பிறகு கடைசியா ஒரு இருமல் வரும், அதை யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேண்டும் மாட்டா.
வாங்கடா, காப்பி குடிச்சிட்டு போலாம்.
எது?
காப்பிடா.
உங்க அப்பா கழுவி கழுவி ஊத்துவாரு, அதை வாங்கி நாங்களும் குடிச்சிட்டு போகணுமா? போட
எப்படிடா இந்த அளவுலாம் இருக்கான்?
போட.
உட்கார மச்சான்.
என்னடா இவனுங்க எங்க உட்காந்துக்கிறானுங்க?
எத்த பாக்குறதுனே தெரியலடா.
ஏய் தள்ளுங்கடா தள்ளுங்கடா.
டேய் என்னடா சாப்பிடுறீங்க?
Milo.
Bournvita.
I need Boost.
உனக்கு என்னடா ஹார்லிக்ஸா?
Your choice aunty.
இத்தனைலாம் கொடுக்க முடியாது, டீ தான்.
ஏதாவது கொடுங்க ஆண்டி.
நான் பண்ணது பாப்போம்.
என்னம்மா ஜூஸ் தான் சாப்பிட்டீங்களா? வந்துட்டாங்களா? ஏண்டி உன்னதாண்டி.
என்னங்க
இவங்களை ஏண்டி உள்ள விட்ட?
ஏங்க வீட்டுக்கு வந்த பசங்களை ஏங்க இப்படி திட்டுறீங்க?
எல்லாத்துக்கும் பிரியாணி போடுமா? போ போ.
மச்சான் நீ சொன்னதான்டா கரெக்ட். இந்த ஆள் வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாதுடா. வாங்கடா போலாம்.
மச்சான் வேற விட்றா. இப்போ ஏன் டென்ஷன் ஆற? நம்ம அப்பா தானே.
என்ன சொன்னாலும் கிளம்ப மாட்டானுங்க பொழுகுது.
எடுத்துக்கங்கடா.
ஆண்டி அவங்களுக்கு தெரியலையா ஆண்டி?
டேய் அவர் உங்களை திட்டுறதுல தப்பே இல்லடா.
அடங்கவே மாட்டேனே.
ஆமா இன்னைக்கு சண்டே ஆச்சே. இத்து போனவங்க இருந்து செத்து போன வரைக்கும் ஆளுக்கு ஒரு ப்ரோக்ராம் வச்சு தெளிவானுங்க. நீங்க எங்கேயும் போலியாடா?
நைட் எல்லாம் படிச்சது டயர்டா இருக்கு மச்சான்.
நைட்லாம் படிச்சது அதான் கண்ணில் தெரியுது. படிப்பு ஆசை வேற வருது.
டேய் கிளம்பலாம்டா.
அதான் காவலன் வந்துட்டார்ல.
Bye aunty. Bye aunty.
Bye aunty.
நீங்க இன்னும் போவே இல்லையாடா?
Bye aunty.
Bye aunty.
Bye aunty.
இவனுங்க எப்பவுமே இப்படிதான், என்கிட்ட பாய் சொல்லாம போவே மாட்டானுங்க.
அவனுங்க உனக்காடி பாய் சொன்னானுங்க.
கோச்சுக்காது மச்சான், அந்த அளவு தான் தெரியும்ல.
விட்றா.
சரி மச்சான், சரிடா பாக்கலாம். பாய் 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 பாய்.
ஏய்
அவங்கள அனுப்பிச்சிட்டேன்பா.
முதல்ல நீ வெளியே போடா. போடா. வீட்டுக்குள்ளே ஒரு செக்யூரிட்டி வைக்கணும் போல் இருக்க.